நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு UGTRB பேப்பர் டூ. இந்த தேர்விற்கு தயாராகி தேர்வெழுதி பணிக்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் கவனத்திற்கு இந்த UGTRB பேப்பர் டூ ஆசிரியர் பயிற்றுனர் தேர்வு, இந்த தேர்விற்கு நேற்று வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி வந்து டிஆர்பி ஆனது டென்டேட்டிவ் உத்தேச விடை குறிப்பானது கொடுத்திருக்கிறாங்க. சோ அந்த உத்தேச விடை குறிப்பு கொடுத்து இந்த விடை குறிப்புல ஏதேனும் ஆட்சேபணம் இருக்கின்ற பட்சத்துல வருகின்ற பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை வந்து பாத்தீங்கன்னா ஐந்து முப்பதுக்குள் வந்து பாத்தீங்கன்னா அப்ஜெக்ஷன் டிராக்கர் ஆன்லைன் மூலமாக டிஆர்பியோட வெப்சைட்ல அதற்கான லிங்க் கொடுத்திருக்காங்க. ஸோ அதன் மூலமாக தகுந்த ஆதாரங்களோட உங்களுடைய விடை குறிப்பை கொடுக்கிற பட்சத்துல அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ரிசல்ட்ல உங்களுக்கு என்ன செய்வாங்க, ஃபைனல் ஆன்சர் கீழே அது மாற்றி உங்களுக்கு ரிசல்ட் கொடுத்து என்ன செய்வாங்க, மதிப்பெண் வெளியிடுவாங்கிறதான் தற்பொழுது இருக்கக்கூடிய செய்தி. இந்த டென்டேட்டிவ் ஆன்சர் கீ டிஆர்பி கொடுத்திருக்கிறதுல தமிழ் பாடப்பிரிவிற்கு, சரிங்களா, நம்மளுடைய சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு தமிழ் பாடப்பிரிவிற்கு வந்து பாத்தீங்கன்னா தவறாக கேட்டிருக்கக்கூடிய வினாக்கள், சோ தவறாக கேட்ட வினாக்கள் இல்ல, தவறாக வினாக்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய விடைகளை குறித்து தான் நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக எழுப்பக்கூடிய வினாக்களுமே, சோ இதற்கான மூல புத்தகங்கள் எங்க இருக்குது, அது மட்டும் இல்லாம இந்த மூல புத்தகங்களை வந்து பாத்தீங்கன்னா நம்ம எப்படி வந்து பாத்தீங்கன்னா அப்செக்ஷன் டிராக்கர்ல கொடுக்கணும். ஸோ தொடர்ச்சியாக ஆசிரியர்கள் நினைச்சுறாங்க, வினாக்களானது எழுப்பிட்டு வராங்க. நம்முடைய சுபி குழுவில் இந்த UGTRB பேப்பர் டூ தேர்வு எழுதிய ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு டீமானது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், UGTRB பேப்பர் டூக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி இந்த டீம்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அப்ஜெக்ஷன் டிராக்கருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழு ஆரம்பிச்சு அதுல வந்து அப்ஜெக்ஷன் தெரிவிக்கக்கூடிய அளவிற்கு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பதற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஜாயின் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவர்களை கொண்டு கீழ்கண்ட வினாக்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஏழு ஒரு ஏழு கொஸ்டினுக்கு வந்து பாத்தீங்கன்னா விடையானது தவறுதலாக இருக்குது, இரண்டு விடைகள் வரக்கூடிய வகையில இருக்குது. ஸோ அதே மாதிரி இருக்கக்கூடியதை இந்த டீமை கொண்டு நம்ம என்ன செய்ய போறோம், நாளை உங்களுக்கு அப்ஜெக்ஷன் கொடுப்பதற்கான வழிமுறைகளை உருவாக்கிக்கிட்டு இருக்கிறோம். ஆகவே அப்ஜெக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா மற்ற ஆசிரியர்கள் கொடுக்க முடியல, எப்படி கொடுக்கணும், ஸோ அந்த சந்தேகங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்மளே என்ன செஞ்சிடும் உங்களுக்கு ப்ராசஸ் பண்ணி கொடுத்துறோம். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்ம மூல புத்தகங்களை அடிப்படையாக கொண்டு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்டடி மெட்டீரியல் ஆனது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அப்படிங்கிற ஸ்டடி மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்ய முடியாது, அங்க வந்து பாத்தீங்கன்னா கொடுக்க முடியாது. அப்ப மூல புத்தகங்கள் அதனுடைய பேஜ் நம்பர் தான் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆகவே நமது குழுவின் சார்பாக கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா இதற்காக தயார் செஞ்சிருக்கிறோம். ஸோ நாளை உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்ஜெக்ஷன் கொடுத்து அடுத்து ஓரிரு நாட்கள்ல ஆசிரியர்களுடைய மதிப்பெண்களை வாங்கி நம்ம என்ன செய்வோம், ஃபைனல் கட் ஆஃப் ஆனது வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருவோம், கொடுப்பதற்கான வழிமுறைகளானது உருவாக்கிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ ஆகவே அப்ஜெக்ஷன் கொடுக்க முடியல சொல்லி ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா யாருமே வருத்தப்பட வேண்டாம், குழம்ப வேண்டாம். நம்மளே அதன் சார்பாக என்ன செய்யறோம், ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இதுல இருக்கக்கூடிய வினாக்கள் கிட்டத்தட்ட ஒரு ஏழு வினாக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம அப்ஜெக்ஷன் கொடுப்பதற்கான தகவல்களை திரட்டி இருக்கிறோம். ஸோ இதுல வேற ஏதேனும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்துல, வேற கொஸ்டின்ல சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்துல நம்ம என்ன செய்றோம், அதை வந்து பாத்தீங்கன்னா வெரிஃபை பண்ணிட்டு அதற்கான ஆன்சர் இருக்கிற பட்சத்துல நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்ஜெக்ஷன் கொடுத்துருவோம். ஸோ தற்பொழுது ஒரு ஏழு வினாக்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இதுல என்ன செஞ்சிருக்கோம், ஷோரா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏழு வினாக்கள் மாற்றுவதற்கான வழிமுறையாக இந்த விடை குறிப்பிற்கு அப்ஜெக்ஷன் நம்ம என்ன செய்யறோம், கொடுக்குறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வினாவானது நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா டிஆர்பியின் சார்பாக ஆன்சர் கீ கொடுத்திருக்கக்கூடிய விடை குறிப்புன்னு பாத்தீங்கன்னா ஏ சீரியஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்திருக்காங்க. ஸோ அந்த கொஸ்டின் டிஆர்பி ஆன்சர் கீ கொடுத்திருக்கக்கூடிய கொஸ்டினை வச்சுதான் நம்ம என்ன செய்யணும், அப்ஜெக்ஷன் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்படி பார்க்கிற பட்சத்துல அதுல முப்பத்தி எட்டாவது வினா வந்து பாத்தீங்கன்னா மனைக்கு விளக்கம் ஆகிய வானுதல் கணவன் முனைக்கு வரம்பு ஆகிய வெண்வேல் நெடுந்தொகை சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா வாகை திணை. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து தவறாக வந்து பாத்தீங்கன்னா டிஆர்பி ஆன்சர் கீ கொடுத்திருக்காங்க. ஸோ வாகை திணை என்பது சரியான விடை. அதே மாதிரி நேர் இறை முன்கை பற்றி நிமிர்தரா நாடு அரிநல் மனம் அயர்க்கம் என்பது குறிஞ்சி பாட்டு. சரிங்களா? ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா குறிஞ்சி பாட்டுல வரக்கூடியது. ஸோ இதுவும் வந்து பாத்தீங்கன்னா தவறாக கொடுத்திருக்கக்கூடிய விடை பகுதி. அதே மாதிரி உழுதும் எருது இல்லாத உழவருக்கு வீணா போகும் நிலத்தின் ஈரம் கூட துன்பம் தருங்கிறது இன்னா நாற்பது. அதே மாதிரி யானையின் மன்னரை காண்டனி காண்டல் நனி இன்னா ஊனைதின் நூனை பெருக்குதல் முன் இன்னா இவ்வடிகளும் இன்னா நாற்பது. ஸோ ரெண்டுமே இன்னா நாற்பது என்ற பகுதியில வரக்கூடியது. ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் சொல்லி உவே சாவின் உவே சாரி சாவே சுப்பிரமணியம் அவருடைய புக்ல இருக்கக்கூடியது. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா டிஆர்பிக்கு வந்து பாத்தீங்கன்னா பிஜிடிஆர்பிக்கு ரெஃபரன்ஸ் புக்கா நம்ம கொடுத்துருப்போம். சரிங்களா? கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா அறுநூறுக்கும் மேற்பட்ட பக்கங்களை உடையது. சரிங்களா? ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அறுநூறுக்கும் மேற்பட்ட பக்கங்கள். ஸோ இதனுடைய ரேட்டே அறுநூறு ரூபா கிட்ட வந்துடும். ஸோ அந்த அளவிற்கு உங்களுக்கு பதினெட்டு நூல்களையுமே பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள் ஒவ்வொன்றையுமே தனித்தனியாக பிரித்து கொடுக்கக்கூடியது. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த பகுதியானது இன்னா நாற்பதுல இருக்குது. சரிங்களா? ஸோ அதே மாதிரி ஒரே மூச்சில் படித்து முடித்தற்கரிய கதையே சிறுகதை என்று கூறியவர் யார்? சரிங்களா? நூற்றி நாற்பத்தி மூன்றாவது வினாவானது ஒரே மூச்சில் படித்து முடித்தற்கரிய கதையே சிறுகதை என்று குறிப்பிட்டவர். ஸோ டிஆர்பி கொடுத்திருக்கக்கூடிய answer correct, William Henry Hudson. அதே மாதிரி எட்கர் ஆலன் போ என்பதும் வந்து பாத்தீங்கன்னா சிவதம்பி அவருடைய புக்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க.
கொடுத்திருக்கிறாங்க. சிறுகதை தோற்றம் வளர்ச்சி சிவகம் சிவதம்பி புத்தகத்துல பார்த்தோம்னா இது கொடுத்திருக்காங்க. அப்ப இரண்டுமே விடை வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. வினாயன் நூற்று நாற்பத்தி மூன்று. அதே மாதிரி வினாயன் நூற்று நாற்பத்தி எட்டு அம்மா வந்தாள் புதினம் தொடராக வெளிவந்த இதழானது கணையாளி. கணையாளி என்கிற இதழ்ல தான் வந்து பாத்தீங்கன்னா அம்மா வந்தாள் என்ற புதினமானது தொடராக வெளிவந்தது. சரிங்களா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா டிஆர்பி கொடுத்திருக்கக்கூடிய விடை குறிப்புல ராங்கா இருக்கக்கூடியது. கணினியில் செய்திகளின் சங்கமம் திரட்டி என்று அழைக்கப்படுவது. இது வந்து பாத்தீங்கன்னா சிறப்பு தமிழ் புக்ல கொடுத்திருக்காங்க, திரட்டி டாட் காம். சரிங்களா? ஸோ டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏழு கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா இதற்கான ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா ராங்கா இருக்கக்கூடிய பகுதியா இருக்கு. அதற்கான ஆன்சர் என்னங்கிறதை நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ நமது குழுவின் சார்பாக இதற்கு அப்ஜெக்ஷன் கொடுக்குறோம். ஸோ நான் புதுசா அப்ஜெக்ஷன் கொடுக்குறேன், நானும் கொடுக்குறேன் சொல்லி விரும்பக்கூடிய ஆசிரியர்கள் இதற்கான பேஜ் நம்பர், இதற்கான ரெஃபரன்ஸ் புக்கு, சரிங்களா? ஸோ எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், வாட்ஸ்அப்ல கொடுத்துருவோம். வாட்ஸ்அப்ல சுபிக்குழுவினுடைய வாட்ஸ்அப்ல நீங்கள் வந்து தகவல் தெரிவிக்கின்ற பட்சத்தில் பேஜ் நம்பரோட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், ரெஃபரன்ஸ் கொடுக்குறோம். ஸோ நமது குழுவின் சார்பாகவும் நம்ம இதுக்கு என்ன செய்றோம், கிட்டத்தட்ட ஒரு ஏழு வினாக்கு வினாக்களுக்கு அப்ஜெக்ஷன் தெரிவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையானது உருவாக்கி இருக்கிறோம். ஆகவே ஆசிரியர்கள் இந்த ஏழு வினாக்களையுமே நீங்க நினைச்சுக்கலாம், உங்களுக்கு கரெக்டா இருக்கிற பட்சத்துல உங்களுடைய மதிப்பெண்ல நீங்க நினைச்சுக்கலாம், ஆட் பண்ணிக்கிறக்கூடிய ஒரு வாய்ப்பானது இருக்குது, ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்ப வினாயன் முப்பத்தி எட்டு டிஆர்பி கொடுத்திருக்கக்கூடிய விடை குறிப்பு வினால முப்பத்தி எட்டு, எண்பத்தி ஒன்பது, தொண்ணூத்தி ஏழு, நூத்தி இருபத்தஞ்சு, நூற்றி நாற்பத்தி மூன்று, நூற்றி நாற்பத்தி எட்டு, நூற்றி அறுபத்தி ஐந்து. ஸோ ஏழு கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் பாடப்பகுதிக்கு தவறாக விடை கொடுத்திருக்கிறதா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ இது போக வேறு ஏதேனும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்துல நமது குழுவை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை தெரிவிக்கிற பட்சத்தில் அதற்கான சரியான ரெஃபரன்ஸ் புக்கு நம்ம எடுத்து கரெக்டா இருக்கிற பட்சத்துல அதையும் நம்ம என்ன செய்வோம், தகவல் கொடுப்போம். ஆகவே ஆசிரியர்கள் இந்த தகவலை பயன்படுத்திக்கோங்க. இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபைக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.